உத்தரப்பிரதேசத்தில் உட்கட்சி மோதல். சற்று முன் congress கட்சியில் இணைந்தார் Yogi adithyanat. அதிர்ச்சியில் modi. அதாவது கடந்த நாடாளுமன்ற தேர்தலில் பெரும் பின்னடைவை சந்தித்த பாரதிய ஜனதா கட்சி மக்களவையில் பெரும்பான்மை பெற தவறியது. குறிப்பாக பெரிதும் எதிர்பார்த்திருந்த உத்தரப்பிரதேச மாநில மக்கள் பாஜகவிற்கு ஏமாற்றத்தையே பரிசாக அளித்தனர். மொத்தமுள்ள 80 தொகுதிகளில் பாஜகவிற்கு 33 தொகுதிகளே கிடைத்தன. இதற்கு பிறகுதான் தோல்விக்கான காரணம் குறித்து லக்னோவில் சந்தித்து விவாதித்தனர். அப்போது முதலமைச்சர் ஆதித்யநாத்தின் செயல்பாடுகளே தோல்விக்கு காரணம் என செயற்குழு நிர்வாகிகள் குற்றம் சாட்டினார்கள். குறிப்பாக துணை முதலமைச்சர் கேசவ் பிரசாத் மௌரியா வெளிப்படையாகவே அதிருப்தி தெரிவித்திருந்தார் என்பதும் குறிப்பிடத்தக்கது. மேலும் அரசாங்கத்தை விட கட்சியே பெரியது என்றும் கட்சியை விட யாரும் பெரியவர்கள் இல்லை என்றும் விமர்சித்த அவர், கட்சி உறுப்பினர்களின் கருத்துக்களை ஏற்காமல் உயர் பதவியில் உள்ளவர்கள் தனித்து செயலாற்றியதே தோல்விக்கு காரணம் என ஆதித்யநாத் மீது குற்றம் சாட்டியிருந்தார் துணை முதல்வர். முதலில் நான் ஒரு பாஜக தொண்டன், பின்னர் தான் துணை முதல்வர் என்று கேசவ் பிரசாத் மௌரியாவின் பேச்சு முதல்வர் ஆதித்யநாத் உடனான விரிசல்களை விவரிக்கும் விதமாக இருந்தது. அது மட்டுமில்லாமல் உத்தரப்பிரதேச அமைச்சர் சஞ்சய் நிஷத்தும் தேர்தல் பின்னடைவுக்கு ஏழைகளின் வீடுகளை இடிக்கும் முதலமைச்சர் ஆதித்யநாத்தின் புல்டோசர் கலாச்சாரமே காரணம் என்றும் கூறியிருந்தார். இந்த நிலையில்தான் மாநில பாஜக செயற்குழு கூட்டத்திற்கு பிறகு டெல்லி சென்ற உத்தரப்பிரதேச துணை முதலமைச்சர் கேசவ் மௌரியா ஒன்றிய அமைச்சர் நட்டாவை சந்தித்து பேசியதால் பரபரப்பு ஏற்பட்டு வருகிறது. இந்த சந்திப்பு பற்றி விவரங்கள் எதுவும் வெளியிடப்படாத நிலையில் உத்தரப்பிரதேச முதல்வர் பதவியில் மாற்றம் ஏற்படக்கூடும் என்ற வியூகங்களுக்கு வித்திட்டுள்ளது என்பதும் குறிப்பிடத்தக்கது. இந்த நிலையில்தான் கடந்த சில மாதங்களாகவே உத்தரப்பிரதேசத்தில் உட்கட்சி மோதல் உண்டாகி வருவதால் மன வருத்தத்தில் இருந்த Yogi adithyanat திடீரென பாஜகவிலிருந்து விலகி congress கட்சியில் இணைய முடிவெடுத்துள்ளதாகவும், இதற்காக ragulgandhi அவர்களை நேரில் சந்தித்து விரைவில் congress கட்சியில் yogiadityanath இணைவார் என்றும் சொல்லப்பட்டு வருகிறது. இது குறித்த அதிகாரப்பூர்வ தகவலை yogiadityanath வெளியிடுவார் என்றும், இதற்கு முக்கிய காரணம் துணை முதல்வர் கேசவ்தான் என்ற காரணமும் சொல்லப்பட்டு வருகிறது. விரைவில் டெல்லி சென்று modi அவர்களை நேரில் சந்தித்து yogiadityanath தன்னுடைய ராஜினாமா குறித்து அதிகாரப்பூர்வ தகவல்களை வெளியிடுவார் என்றும் தற்போது தகவல்கள் பரவி வருகிறது.